இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பத்தாவது வகுப்பில் படிக்கிற சந்தோஷ்குமார் கேட்டிருக்காரு, கற்றல் மீதான மாணவர்களின் மனப்பான்மையை எவ்வாறு மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா கற்றல் மீதான மனப்பான்மையை மேம்படுத்திக் கொள்வது என்பது மாணவர்களின் பொறுப்பு மட்டும் அல்ல, அதில் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் பொறுப்பு மிக மிக அதிகமானது. அதைவிட அரசின் பொறுப்பும் அதிகமானது. இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மிக வயதில் இளமையான ஒரு பெண், என்னுடைய உறவுக்கார பெண் வந்து என்கிட்ட வந்து ஒரு நாள் வந்து சொல்லி சொன்னால், சித்தப்பா எனக்கு இந்த என்ஜினியரிங் படிக்கவே பிடிக்கல. ஆனால் அப்பா வந்து எனக்கு ஆர்ட்ஸு சயின்ஸு இதில் ஆர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதில் ஏதாவது ஒன்று படிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்பா வந்து என்னை இது மாதிரி தான் கட்டாயப்படுத்துகிறாரு. நான் அவங்க அப்பாட்ட வந்து நான் வந்து கேட்டேன், ஏன் இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், நான் இன்ஜினியரிங் படித்தேன், இன்றைக்கி இன்ஜினியரிங்கில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருக்குது, இவ பெண் குழந்தை, இவளுக்கு வந்து பொருளாதார சுதந்திரம் வேணும்னு நான் நினைக்கிறேன், பொருளாதார சுதந்திரமே பெரும் பலம் பெண்களுக்குன்னு நான் நினைக்கிறேன், அதனால் நாளைக்கு கல்யாணமாகி போகும்போது இவளுக்கு பொருளாதார சுதந்திரம் இருக்கணும், ஒரு என்ஜினியரிங் படித்தா அதிகம் உடனடியாக வேலை கிடைக்கும், இந்த arts science pure arts pure சயின்ஸ்லாம் அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து கிடைக்காது, அதனால தான் இப்படி செஞ்சேன். அவருடைய லாஜிக் வந்து கரெக்டு தான். ஆனால் இது எதனால் வந்து இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வருது அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, நான் சொன்னேன், ஆசிரியர்களுக்கும் வந்து பொறுப்பு இருக்குது, பெற்றோருக்கும் பொறுப்பு இருக்குது, அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. அதாவது ஆர்ட்ஸு சயின்ஸு அதெல்லாம் வந்து ரொம்ப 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 முக்கியமான துறைகள். நீங்கள் பிடபிள்யூடியில் வந்து பாருங்கள், இப்போ எல்லாரும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இன்ஜினியர் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் civil and mechanical they are the basic strength of engineering. Civil இல்லாமல் மெக்கானிக் இல்லாமல் இன்றைக்கி வந்து எந்த கட்டடம் எழும்ப முடியும்? நீங்கள் எவ்வளோ ஐடி படிச்சிருந்தாலும் ஐடி வந்து it is an on it's an auxiliary strength அப்படிங்கிற அளவில் தான் இவைகளுக்கெல்லாம் விரைவுபடுத்தும் சாதனமாக சொல்லலாமே ஒழிய அது வந்து ஒரு பில்டிங் எழுப்பிடாது. எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிவில் மெக்கானிக்கல் படிக்காமல் இன்றைக்கி நிறைய பேர் ஐடிக்கு போகிறத வந்து நம்ம பார்க்க, ஏன்னா ஐடியில் உடனடியாக வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சிருது அப்படிங்கிறனால அங்கே போகிறத பார்க்குறோம். இந்த சூழ்நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை மாறுவதற்கு மாணவர்கள்ட்ட மட்டும் மாணவர்கள்ட்டையும் தன்னுடைய திறனை வந்து மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறது உண்மை. எது தனக்கு தேவையானது, இந்த தேவைங்கிறது என்ன? அதாவது பொருளாதார பலம் இல்லைன்னா பொருளாதார பலத்தை வளர்த்துக்கிறது அடிப்படை தேவை, அதில் சந்தேகமே இல்லை. அப்போ இன்னைக்கு வந்து பொருளாதார பலத்தை அதிகரிக்கக்கூடிய சாதனங்களாக என்ன இருக்கிறது, எந்த கல்வி இருக்கிறது அப்படின்னு பார்த்து அந்த கல்வியை படிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. ஆனால் அந்த கல்வியை படித்து முடித்ததற்கப்புறம் பொருளாதார பலத்தை அதிகரித்ததற்கு பிறகு நமக்கு பிடித்த துறையை படிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அமெரிக்காவில் வந்து என்ஜினியரிங் படிச்சுட்டு போனார். ஒரு பெரிய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் வந்து ப்ரொஃபஸராக இருந்தார், பேராசிரியராக. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் எமிரேஷியஸ்ன்னு சொல்லுவாங்க, மேன்மைமிகு பேராசிரியர் அப்படின்னு இருந்த அவர், அவருக்கு ரொம்ப நாளாக வாழ்க்கையில் ஆசை வந்து டாக்டர் ஆகணும்னு.
அறுபத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம், ஏறக்கு அறுபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் நியூராலஜி படித்து பெரிய மருத்துவர் ஆயிட்டார். தன்னுடைய ஆசையை வந்து நிறைவு செய்துக்கிட்டார். அவர் என்கிட்ட சொன்னார், எனக்கு ரொம்ப பொருளாதார தேவை இருந்தது, அது கல்யாணம் பண்ணிட்டேன், மூணு குழந்தைங்க, குழந்தைங்களுக்கு வந்து போதுமான அளவு பொருளாதார பின்பலத்தை கொடுக்கணும், பின்பலத்தை கொடுக்கணுங்கிற கட்டாயம் எனக்கு இருந்தது. ஆனால் என்னுடைய ஆசையை நான் தளர விடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ரொம்ப முக்கியம். நான் ஐஏஎஸ்ல ஜாயின் பண்ணேன். எனக்கு தமிழ் மேலே ரொம்ப ஆர்வம். கல்கத்தாவில் கொண்டு போய் போட்டாங்க. அதனால் நான் விட்டுட்டேன்னா கல்கத்தா பாரதி தமிழ் சங்கத்தில் பங்கெடுத்துக்கிட்டேன். அதனுடைய புரவலர்களை நான் ஒருத்தன். கல்கத்தா தமிழ் மன்றத்துடைய வாழ்நாள் கௌரவ தலைவராக வந்து என்னை கௌரவப்படுத்தினாங்க. அது என்ன, நான் வந்து என்னுடைய இலக்கிய ஆர்வத்தை வந்து கைவிட்டு விடவே இல்லை. அதனால வந்து வாழ்வாதாரங்களை தேடிக்கொள்வது ஒரு பக்கம் இருக்கலாம், ஆனால் நம்முடைய கற்றல் எதில் இருக்கிறது, ஆர்வம் எதில் இருக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சு அதை தொடர்ந்து வளர்த்துக்கிற மனப்பான்மையும் நம்மகிட்ட இருக்கணும். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.